நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்ஜோதி அம்மா பகவான் சரணம். 21 வருடங்களுக்கு முன்பு நான் தர்மத்திற்கு வந்தபோது என் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சினைகள் இருந்தன. நிதி, உடல்நலம் மற்றும் உறவு பிரச்சினைகள். ஆனால் என் பிரியமான அம்மா பகவான் அவர்களின் பாதுகாப்பில் வந்தபோது, தர்ம சேவையை ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லா சூழ்நிலைகளும் மாறத் தொடங்கின. அன்றிலிருந்து எங்கள் வாழ்க்கை வரைபடம் உயரத் தொடங்கியது. என் குழந்தைகள் தங்கள் படிப்பில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைந்தனர். எங்கள் நிதி நிலைமை நேர்மறையான நிலைக்கு மாறத் தொடங்கியது. நாங்கள் வாகனங்கள் வாங்க முடிந்தது, தங்க ஆபரணங்கள் வாங்க முடிந்தது. நாங்கள் நிலம் வாங்கவும் ஒரு அழகான வீட்டை சொந்தமாக்கிக் கொள்ளவும் முடிந்தது. படிப்பிற்கு பிறகு அம்மா பகவான் என் மூத்த மகனுக்கு குவைத்தில் நல்ல வேலையையும், என் இளைய மகனுக்கு பொறியியல் பட்டமும், அதன் பிறகு முதுகலை பட்ட படிப்பு முடித்து இங்கிலாந்து செல்லவும் ஆசீர்வதித்தார். அம்மா பகவான் அதற்கான அனைத்து நிதிகளையும் சிரமமின்றி ஏற்பாடு செய்தார். மேலும் அம்மா பகவான் அவருக்கு ஒரு சிறந்த வேலைக்கு உதவினார். இருவரும் அன்பான மற்றும் அக்கறையுள்ள வாழ்க்கை துணைவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டனர். இப்போது எங்கள் வாழ்க்கை மிகவும் மன அழுத்தமற்றதாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறிவிட்டது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு நொடியும் தெய்வீக பிரசன்னத்துடன் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பகவத் சாட்சாத்காரம் எங்கள் வாழ்வியல் உள்ளேயும் வெளியேயும் வெளிப்படுகிறது. ஸ்ரீ அம்மா பகவான் எங்களுக்கு ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மிகச்சிறந்த குடும்ப உறவை அருளியுள்ளார். நன்றிகள் அம்மா பகவான். அனந்த கோடி பாத பிரணாமங்கள். அம்மா பகவான், நான் உங்களை நேசிக்கிறேன்.